ஃப்ரெண்ட்ஸ், சென்னையோட ஃப்ளட்டில் பயங்கரமாக அஃபெக்ட் ஆனது ஒன் ஆஃப் the thing வந்து பார்த்திங்கன்னா கார்ஸ் தான். நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கியிருப்போம். ஆனால் வந்து அது கண்ணு முன்னாடியே தண்ணியில் அடிச்சுட்டு போகிறது, தண்ணி ஏறதெல்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டத்தில் இருப்போம். அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமலும் ரொம்ப பேர் கஷ்டத்தில் இருப்போம். அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கார் டீலர்ஸ் வந்து அவங்களா முன் வந்து அடிஷ்னலாக சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது இப்போ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்திங்கன்னா மாருதி வந்து 46 ட்ரக்ஸை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, டேரெக்டாக வந்துட்டு கஸ்டமர் கிட்ட இருந்தே காசு வந்து ட்ரக்ஸ் மூலமாக எடுத்துகிட்டு போகிறது தான் அவங்களோட பிளானு. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா 34 ரோட் சைடு அசிஸ்டன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் மகேந்திராவும் சொல்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி வந்து கஸ்டமர்ஸ்க்கு மெசேஜ் அனுப்பியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. உங்கள் ஃபோனில் அந்த மாதிரி மெசேஜ் ஏதாச்சும் வந்திருந்தால் அந்த இது வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு மாருதி, மகேந்திரா, ஆடி இதெல்லாம் சொல்லியிருக்கதா சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து உங்கள் வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருந்தாலும் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்றதும் அவங்க டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இன்சூரன்ஸ் இல்லை அப்படின்னா எப்படின்னு தெரியல, பட் ஆனால் இன்சூரன்ஸ் இருந்தால் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து முக்கியமாக சொல்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது ஏன் வந்து அவங்க பர்டிகுலராக சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா சேஃபாக நிறுத்துறதா சொல்லி கொஞ்சம் மேட்டில் நிறுத்திருப்போம். பட் ஆனால் தண்ணி வந்திருக்கும். நம்ம பார்க்கும்போது அது எவ்வளோ லெவலில் இருந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்காது. நம்ம வந்துட்டு போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி குறைஞ்சிருக்கும். ஸோ நம்ம என்ன நினச்சிப்போம்னா, இன்ஜினுக்குள்ளெல்லாம் போகலை அப்படின்னு நினச்சி நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாமே சொல்லி நீங்கள் கிராங்க் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி கிராங்க் பண்ணும்போது என்ன ஆகும்னா, மேபி தண்ணி போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆயிலோட தண்ணி கலக்கிறதால பார்த்தீங்கன்னா சிவியரான டேமேஜ் ஆகிடும். ஸோ அதனால் வந்து தண்ணி அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு ஒரு டவுட் இருந்தாலே வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, காரை வந்து அன்லாக் பண்ணும்போது வந்து ரிமோட் கீ வச்சு அன்லாக் பண்ணாதீங்க. ஏன்னா ரிமோட் கீ வச்சு அன்லாக் பண்ணும்போது சிக்னல் வந்து ஈசிக்கு போகும். ஈசியில் வந்து தண்ணி இருந்ததுன்னா ஷார்ட் சர்க்யூட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈசி போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் எலக்ட்ரிக்கலில் எந்த டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக மெக்கானிக்கல் கீயை போட்டு டோரை ஓப்பன் பண்ணுங்கள். வண்டியை ட்ரை பண்ணி விடுங்க. வண்டியில் உள்ளே இருக்க தண்ணிலாம் இறங்கட்டும். அதே மாதிரி இன்ஜின் பாண்ட்லாம் திறந்து விடுங்க. சென்சார்ஸ்லாம் வந்து ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் தயவு செஞ்சு தள்ளி வந்து ஸ்டார்ட் கீட் பண்ணிடாதீங்க. வண்டி கட்டி வலிக்கும் போது கூட வண்டி நியூட்ரலில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து கியரில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கிராங்க் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து வண்டியை கட்டி வலிக்கிற போது கூட எக்காரணத்தை கொண்டு கியர் போட்டுறாதீங்க. ஸோ வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் சர்வீஸ் சென்டர்கிட்ட கால் பண்ணி என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்றத கேட்டுக்கோங்க. இல்லை அவங்களே மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்கன்னா அந்த மெசேஜ் வந்து கரெக்டான மெசேஜ் தானே பாருங்கள். Because என்ன சம்திங் லிங்க்ஸ் என்ன அனுப்பியிருக்க போகிறாங்க. ஸோ எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களோட டச்லேயே இருங்க. ஏன்னா வந்து இப்போ ஆல்ரெடி மாருதி வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதை பற்றி பேனிக் ஆக வேண்டாங்க. நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த கார்ஸ் வந்து ஃப்ளட்டில் அஃபெக்ட் ஆன கார்ஸ் வந்து எப்படி வந்து ரெக்டிஃபை பண்ணுறது, அதாவது என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்றத. அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்க்கலனா போயிட்டு இந்த வீடியோ முடிச்சதை போய் பாருங்கள். இது இல்லாமல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. For more videos like this நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks friends.